Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கனமழை எதிரொலியால் தமிழகத்தில் பதினேழு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், தற்பொழுது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய வேளையில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. இந்த வேளையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எந்தெந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது?
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழல்ல குறிப்பா அந்த தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல பரவலா மழை பெய்துட்டு வருது. குறிப்பா நேற்றிலிருந்து பெய்துட்டு வரக்கூடிய மழை இன்றும் நாளும் நீடிக்கும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல அதிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பெய்யும் சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினோருக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல ஆரஞ்சு அலர்ட்டும் ஒரு சில மாவட்டங்கள்ல சிவப்பு நிற எச்சரிக்கையும் வந்து விடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பள்ளி கல்லூரிகளை பொறுத்த வரைக்குமே ஒரு சில மாவட்டங்கள்ல விடுமுறையும் ஒரு சில மாவட்டங்கள்ல பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. அதுல பாக்குறப்ப இன்னைக்கு மட்டும் நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு குறிப்பா செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, kanchipuram, திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி, தஞ்சை, திருவாரூர், ராணிப்பேட்டை, சிவகங்கை ஆகிய கல்வி நிறுவனங்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறைன்னு சொல்லி பாக்குறப்ப சென்னை, புதுக்கோட்டை, பெரம்பலூர், சேலம், நாமக்கல் ஆகிய இடங்கள்ல பள்ளிகளுக்கு மட்டும் இன்று மட்டும் விடுமுறை நிலவரத்தை தான் நான் சொல்றேன். இன்று மட்டும் விடுமுறையானது விடப்பட்டிருக்கிறது பிரீதா. இது தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய சூழல்ல நாளைக்கான அப்டேட் அது இன்று மாலையோ நாளை காலையோ வந்து வெளிவரும். இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய நிலவரம் இன்று மட்டும் இருக்கக்கூடிய நிலவரமா இருக்கு பிரீதா.
நன்றி நாகராஜன், நிலவரங்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.